திரு ஸ்டாலின் அவர்களே வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்தியை பரப்பிட்டு வரீங்க. ஒன்று நடக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பற்றி பேசுங்க, பதில் சொல்ல தயார். சொல்ல முடியாது. மடியிலே கனமில்லை, வழியில பயம் இல்லை, எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது. எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட நான் கூட்டணி வச்சோமோ அப்பவே ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது. இன்றைக்கு கூட பேசுறாங்க, எப்படி எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு எப்படி கூட்டணி வைத்தார் என்று. எங்க கட்சி நாங்க கூட்டணி வைப்போம், நீ ஏன் பதற? உனக்கு ஏன் கவலை? துடிக்கிறாங்க. பத்திரிகை எடுங்க, எல்லா கூட்டத்திலையும் திமுக வந்தாலும் சரி, அந்த கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சி தலைவர்கள், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, எல்லா கட்சியும் பதறுகின்றது. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டாங்க. எங்க கட்சி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், நீ ஏன் பதற? உனக்கு ஏன் கவலைப்படுற? ஆக பயம் வந்து விட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்ததுமே இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. அதனாலதான் துடிக்கிறார். எதை பேசுவது என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திரு ஸ்டாலினும் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களும். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். என்னை எங்க பார்த்தாலும் பேசுறார். என்ன, திமுக கூட்டணியில நிறைய கட்சிகளுக்கு தான் இருக்கட்டும், நாங்க ஒன்னும் வேண்டாங்கல்ல. ஓட்டு போடுறது யாரு? மக்கள் ஓட்டு போட வேணும். கூட்டணி ஓட்டு போடுறது இல்ல. மக்கள் தானே ஓட்டு போடணும். மக்கள் தான் நீதிபதி, நீங்க தான் நீதிபதி. ஆக மக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அவர்தான் ஆட்சிக்கு வர முடியும். அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை பத்தி பேசுறார் அந்த தலைவர் பேசுறார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியில வேற யாருமே கிடைக்கல. நூற்றாண்டு விழா கண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சி நூற்றாண்டு விழா கண்ட கட்சி. பல கட்சிக்கு போயிட்டு வந்தவர்களெல்லாம் தலைவராக்கினா அந்த கட்சி தேய்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆக அந்த கட்சியில விசுவாசமாக இருந்து உழைத்தவர்களெல்லாம் அந்த இடமில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் ஜால்ரா போடுறாங்களோ அவர்தான் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக வர முடியும். அப்படித்தானே இருக்குது. ஆக காங்கிரஸ் கட்சி சேர்ந்த தலைவர் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிபதிகள். அவர்களை நம்புகிறோம். நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி.
திமுக அவருடைய குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி. திரு கருணாநிதி அவர்கள், திரு ஸ்டாலின் அவர்கள், இன்றைக்கு உதயநிதி அவர்கள், இதுதான் திமுக கட்சியுடைய வரலாறு. அண்ணா திமுக அப்படி இல்லை. இந்த கட்சிக்கு உழைக்கின்றவர்கள், தலைமைக்கு விசுவாசமாக இருக்கின்றவர்கள், யார் பணியாற்றினாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடிய ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் தான் ஜனநாயகம் இருக்கின்றது. ஜனநாயக முறைப்படி இயங்குகின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. திமுக குடும்ப கட்சி. அந்த குடும்ப கட்சியை வீழ்த்துகின்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு தேர்தல். வீழ்த்துவீங்களா? வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு தேர்தல். வைப்பீங்களா? முற்றுப்புள்ளி வைப்பீங்களா? என்ன திரு கருணாநிதி குடும்பம் என்ன அரச குடும்பமா? ஏன்னா ஸ்டாலின் வருவாரு, உதயநிதி ஸ்டாலின் வருவாரு. என்ன தமிழ்நாட்டை அவர்களுக்கா பட்டா போட்டு வச்சிருக்குது? இங்க இருக்கிறவங்க யாராவது முதலமைச்சர் ஆள ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தில் தான் ஒரு சாதாரண தொண்டன் கூட இன்றைக்கு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், முதலமைச்சர் கூட இந்த இயக்கத்தில் வர முடியும். அதே போல ஒரு சாதாரண தொண்டன் கூட, ஒரு கிளை செயலாளர் கூட படிப்படியா பல பதவிகளை அடைய முடியும். பொதுச் செயலாளர் பதவி கூட அண்ணா திமுக அடைய முடியும். திமுக வர முடியுமா? அப்படி யாராவது பேசுனா கட்டம் கட்டிடுவாங்க. அண்ணா திமுக அப்படி அல்ல. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவி அம்மா, நாட்டு மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இன்றைக்கு எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருப்பார்கள், ஆனால் மக்களுக்கு உழைக்கின்ற தலைவர் என்று வரிசையிலே பார்க்கின்ற பொழுது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தலைவர் தான் நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து மறைந்த தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். இன்றைக்கு அவர்களுக்கு வாரிசு கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் தான் வாரிசு. அப்படிப்பட்ட வாரிசு மக்களுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் உடலை வருத்தி என்னென்ன திட்டத்தை இந்த மக்களுக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை திட்டத்தையும் கொடுத்து இன்றைக்கு இந்தியாவிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கிட்ட பொழுது உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்த தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா, அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்தில் அதிக நாள் ஆண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு உயர்ந்திருக்கும் காரணம் அண்ணா திமுக ஆட்சி தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காரணத்தினால்தான் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து தமிழகம் உயர்ந்த இடத்திற்கு இன்றைக்கு உயர்த்தி பிடித்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும் தீபாவளி என்று. இன்றைக்கு இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிற பொழுது பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகின்றோம். ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று ஈரோடு தாலுகாவை மூன்றாக பிரித்து ஈரோடு, மொடக்குறிச்சி, கொடுமுடி என்ற 3 தாலுகாவை நிர்வாக வசதிக்காக மக்களுடைய கோரிக்கையை ஏற்று பிரித்து கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. இந்த மொடக்குறிச்சி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட காவிரி கூட்டு குடி திட்டத்தின் மூலமாக தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்ற சூழ்நிலையை உருவாக்கி சுமார் 448 கோடி மதிப்பீட்டில் கூட்டு குடி திட்டத்தை கொண்டு வந்து கிராமத்திலே நல்ல குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். மொடக்குறிச்சி தொகுதி காளிங்கராயன் பாசன விவசாயிகள் கோரிக்கை ஏற்று கடமுடை வரை தடையின்றி நீர் செல்ல ஏதுவாக விவசாய விளைபொருட்களை எளிதில் எடுத்து வர ஏதுவாக 27 சிறு பாலங்கள் மற்றும் வாய்க்கால் கரையில காங்கிரீட் கால்வாய் 76 கோடியில அமைத்து கொடுத்திருக்கிறோம். மொடக்குறிச்சி தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு சுமார் 16 கோடியில நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல கூடுதல் கட்டங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். சிவகிரி பேரூராட்சியில சுமார் 14 கோடி மதிப்பீட்டில் சிறப்பு குடி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். சிவகிரி பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. அவல் பூந்துறை மற்றும் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட்டத்திற்கு தலா 1000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட புதிய குடோன் கட்டப்பட்டது. மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடம் ரூபாய் 4 கோடி ரூபாயில கட்டி கொடுக்கப்பட்டது. அவல் பூந்துறை பேரூராட்சிக்கு புதிய அலுவலகம் கட்டி கொடுக்கப்பட்டது. அவல்புரை பள்ளிக்கவுண்டர் வலசில் புதிய தடுப்பணை கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் கட்டண வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல கொடுமுடி பல கோரிக்கை வச்சாங்க, வரும்போது கூட சொன்னாங்க, கொடுமுடியிலிருந்து அந்த பக்கம் பிலிக்கல் புலையும் போவதற்கு ஆற்றை கடவதற்கு உயர்மட்ட பாலம் வேண்டாங்க, அதையும் அண்ணா திமுக அரசு கட்டி கொடுக்கப்படும். அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது அறிவித்தோம், ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அதை கைவிட்டு விட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கொடுமுடியிலிருந்து பிள்ளிக்கல்பாளையம் போக அந்த ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டி கொடுக்கப்படும். அதுபோல இங்க ரிங் ரோடு நீங்க பாத்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு ரிங் ரோடு ஈரோடு பெருந்துறை சாலையில போய் இணைக்கக்கூடிய சாலையும் அண்ணா திமுக ஆட்சியில தான் அமைத்து கொடுத்தோம். அதே போல இன்னும் பல திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டும் கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க. 2-3 பக்கம் இருக்குது. அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்ற செய்தி நேரத்திலே முதலிலே தெரிவித்து, 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க, கூட்டணி கட்சி வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.